நம்ம ஆரல்வாய்மொழியில் குருசடி நகரத்தில் உள்ள தேவசகாயம் அவர்களின் புனித திருவிழாவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மக்களை திரண்டு வரும் அளவுக்கு அனைவரும் சேர்ந்து ஒன்று கூட இருக்கக்கூடிய ஒரே இடம்தான் இந்த ஆரல்வாய்மொழி ஊரில் உள்ள இந்த புனித தேவசகாயம் பிள்ளை அவர்களின் இந்த ஸ்தலம் பார்த்துக்காங்க. ஏராள ஏராள மக்கள் வந்து போகக்கூடிய ஒரே இடம்தான் இந்த தேவசகாயம் பிள்ளை அவர்களின் புனித ஸ்தலம். இங்கே திருவிழான்னு ஒன்று வரும்போது மக்கள் ஜோராக சந்தோஷமாக வந்து இங்கே திருவிழாவை ஒன்று கூடி ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. இதை பார்க்க ஏகப்பட்ட ஜனங்கள் வருவாங்க. ரொம்ப அருமையாகவும் ரொம்ப பிரமாண்டமாகவும் நடக்கக்கூடிய ஒரே இடம்தான் இந்த புனித ஸ்தலம். இந்த திருவிழாம்போது ஏராளமான கடைகள் காணப்படும் பார்த்துக்காங்க. நம்ம சாப்பிட்ற பொருள் முதற்கொண்டு குழந்தைகளுடைய அசசரிஸ், பெரியவங்களுடைய பொருட்கள் எல்லாமே இங்கே சகல விதத்திலும் இங்கே நிறையவே ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணி வச்சு பிரம்மாண்டம் நடத்தக்கூடிய ஒரே இடம்தான் இந்த புனித தேவசகாயம் பிள்ளை அவர்களின் இந்த புனித தலம். இங்கே ஏராளமான மக்கள் வந்து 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 போயிட்டே இருப்பாங்க. திருவிழா மட்டும் இல்லைங்க, சாதாரண நேரத்திலும் கூட இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்து போவாங்க. எதுக்கு வராங்க, எதனால் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அவங்க தம்முடைய கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணி கடவுள்கிட்ட மன்றாடி ஜெபித்து அவங்களிடத்து ஒரு ஆசீர்வாதத்தை பெற்று அவங்க சந்தோஷத்தோட வீடு திரும்பி போவாங்க பாருங்க. ஏராளமான மக்கள், ஏராளமான நோயாளிகள், ஏராளமான கஷ்டம் கொண்டவர்கள், ஏராளமான பாவம் செய்தவர்கள், இவர்களெல்லாம் தாம் பாவங்களை போக்கவும் தான் கடனை நிவர்த்தியாக்கவும் தான் கஷ்டத்தை போக்கவும் கடவுளை கும்பிட்டு மன்றாட வேண்டி இங்கே வருவாங்க. இந்த கோயிலில் வர்றவங்க எப்போதுமே திருப்தி இல்லாமல் போக மாட்டாங்க. எப்போதுமே திருப்தியோட கடவுள் ஆசீர்வாதத்தோட தான் போவாங்க பார்த்துக்காங்க. ஏன்னா அந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் அந்த மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை பாருங்கள், எவ்வளோ மக்கள் ஒவ்வொரு கடைகள்லையும் ஒவ்வொரு பொருட்களையும் பார்க்குறதும் அவங்களுடைய சந்தோஷத்தை அந்த பொருட்கள் மூலமாகவும் அங்கே இருக்கிற மக்களின் மூலமாகவும் எப்படி தான் சந்தோஷத்தை பகிர அப்படின்னு கூட தெரியாமல் தான் சந்தோஷத்தை தனக்குள்ளேயே சிலர் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, சில பேர் மற்றவங்கள்ட்டையும் ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இடம்தான் இந்த புனித ஸ்தலத்தில் ரொம்பவே ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த புனித ஸ்தலம்.
அப்படி இந்த புனித ஸ்தலத்தில் என்ன இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி என்ன இருக்குது தெரியுமா? ஒரு புனித தேவசகாயம் அவர்களின் பாடுகளை குறித்த ஒரு இடம்தான் இந்த தேவசகாயம் பிள்ளை அவர்களின் கோயில். அவர் அரண்மனையில் அமைச்சராகவும் போர் தளபதியாகவும் இருந்தவர் தான் இந்த தேவசகாயம் பிள்ளை அவர்கள். இவர் ஒரு தீர்க்கதரிசியோடு இணைந்து கிறிஸ்தவராக மாறினார். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடியே அவர் ஒரு ஹிந்து. அவர் ஹிந்துவிலிருந்து கிறிஸ்தவ மதத்தில் மாறி அப்படின்னு சொல்லி துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி அந்த அரண்மனையில் உள்ள சேலும் சேர்ந்து அவர்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி அவங்கள ரொம்ப பாடுபடுத்தினாங்க பார்த்துக்கோங்க. அங்கே எப்படியெல்லாம் சித்திரை பண்ணப்பட்டார் அப்படின்னு அங்கே சில ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கும். எந்த மாதிரி சித்திரைகள் எல்லாம் அவர் அனுபவிச்சாருன்னு அதில் எழுதி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் நேரில் போய் பார்க்கவும் செய்யலாம். அந்த மாதிரியான வேதனைகளுக்கு தான் சகிச்சவர் தான் இந்த தேவசகாயம் பிள்ளை. மக்களே, நம்மளால் இந்த சித்திரவதைகளை நம்மளால் அனுபவிக்க முடியுமா? சற்று கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களால் முடியுமா? நம்மளால் ஒரு குண்டூசி குத்துனால கூட நம்மளால் தாங்க முடியாது. அப்படிப்பட்ட பயங்கரமான கொடிய வேதனைகள் தாங்கிய மனுஷர் தான் இந்த தேவசகாயம் பிள்ளை அவர்கள். அவர் மறைந்த போதும் கூட யாருக்குமே அவர் மறைந்தது தெரியாது. அவர் மறைந்ததை தெரியப்படுத்துவதற்கேண்டி மேலே இருந்து ஒரு பாறை உருண்டு வந்து கீழே விழுந்தது. அது மணியை போல சத்தம் அடித்தது. அது எதுக்குன்னா மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கேண்டி இந்த பாறை உருண்டு வந்து விழுந்தது. கடைசியில் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகர்கோவில் உள்ள கோட்டாரில் உள்ள புனித சவேரியார் அப்படின்ற கோயிலில் தான் அவரை நல்லடக்கம் பண்ணாங்க. அங்கே அவர் உடலில் அவருடைய எலும்புக்கூடு மாத்திரமே அங்கே அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. மக்களே, அங்கே அவருடைய உடல் அல்ல, அவருடைய எலும்புக்கூடு மாத்திரம் மட்டுமே அங்கே அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பாருங்கள். அவர் மறைந்த பொழுது மேலே இருந்து உருண்டு வந்த பாறை இதான். அந்த பாறை பார்த்துக்கோங்க. இதில் தான் சின்ன சிறுசு முதல் பெரியவங்க வரைக்கும் இந்த பாறையில் சிறிய கல்லை கொண்டு இந்த பாறையில் தட்டும் பொழுது அதில் வரும் ஓசை தான் டிங் டிங் அப்படின்னு மணி ஒலி சத்தம் அங்கே கேட்கும். அப்படிப்பட்ட இந்த இடத்தில் சகல அதிசயங்களும் இங்கே காணப்படும் அப்படின்னு அங்கே பலராலும் கூறப்படுகிறது. இந்த பாதையை பார்த்தீங்களா? இந்த பாதையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரல்வாய்மொழி ஊரே தெரியும். அந்த மாதிரி ஒரு பிரமாண்டமான ஒரு படிக்கட்டை கொண்டு உருவாக்கியிருக்காங்க. நம்ம இந்த வழியாக போனால் தான் நம்ம தேவசகாயன் பாடுகள், இயேசு கிறிஸ்துவின் பாடுகள், அந்த மாதிரி பாடுகளை பார்க்க முடியும்.
அங்கு தேவசகாயம் மட்டும் இல்லை, அங்கே இயேசுநாதரை குறித்துள்ள பாடுகளும் அங்கே செதுக்கப்பட்டிருந்தது. நல்லா பாருங்கள், அவருடைய பாடுகள் எப்படியெல்லாம் இருந்தது, அந்த மாதிரி மக்களை உணர்த்துவதற்கு வேண்டி இந்த சிற்பங்கள் எல்லாம் செதுக்கப்படுகிறது. இதெல்லாம் பார்க்க தான் இந்த மக்கள் இந்த கோயில் திருவிழாவின் போது மட்டும் இல்லாமல் மற்ற நேரங்களும் வருவாங்க. மக்களே, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆரல்வாய்மொழி ஊரில் உள்ள குருசடி கிராமத்தில் தாங்க இந்த புனித ஸ்தலம் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நீங்கள் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போங்க, நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.